அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான மாணவ மாணவர்களே, பத்தாம் வகுப்பு கணித பாடத்தில் பயிற்சி மூணு புள்ளி ஒன்று ஒம்போதுல பன்னிரெண்டாம் கணக்கு இப்போ பார்க்க இருக்கிறோம். அணிகள் என்ற அணிகளுடைய பெருக்கல் என்ற தலைப்பில் வரக்கூடிய கணக்கு இது. ரெண்டு அணி கொடுத்துருக்காங்க. ஏ என்ற அணி கொடுத்துருக்காங்க, அப்புறம் வந்து பி என்ற அணி கொடுத்துருக்காங்க. அந்த ஏ என்ற அணிலையும் பி என்ற அணிலையும் ரெண்டையும் கொடுத்துட்டு என்ன கேட்குறான் அப்படின்னா, ரெண்டு அணிலையும் ஏ என்ற அணி பி என்ற அணி, அந்த ஏபி அணியை கொடுத்துட்டு அதுக்கு ஏபி அணியை பெருக்கி அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணால் வரக்கூடிய விட அந்த சைடில் பி அணியை டிரான்ஸ்போஸ் பண்ணி அப்புறம் ஏ அணியை டிரான்ஸ்போர்ட் பண்ணி ரெண்டையும் பெருக்கினா வரக்கூடிய விடைக்கு சமம் அப்படின்னு நிரூபிச்சு நிரூபிக்க சொல்கிறான். முதல்ல லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கிடுவோம். ஏபி அணி என்ன அணி? ஏபி அணி. இது left hand side A B transpose, இது எல்ஹெச்எஸ். சரியா? சரி, எல்ஹெச்எஸ்ல முதல்ல ஏபி டிரான்ஸ்போர்ட் எடுத்துட்டோம். அதில் பிராக்கெட்டுக்குள்ளே ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும், ஏபியை கண்டுபிடிக்கலாம். ஏபினா என்ன? ஏ அணியையும் பி அணியையும் பெருக்கணும். ஏ அணி எத்தனை? அஞ்சு ரெண்டு ஒம்பது. பி அணி ஒன்று ரெண்டு எட்டு. சரி, ஏ அணி அஞ்சு ரெண்டு ஒம்பது ஒன்று ரெண்டு. பி அணி வந்து ஒன்று ஏழு ஒன்று ரெண்டு அஞ்சு மைனஸ் ஒன்று. இதை பெருக்க முடியுமா அப்படின்னா இங்கே ரெண்டு நிறை இருக்கு, மூணு நிரல் இருக்கு, ரெண்டு கிராஸ் மூணு. இங்கே மூணு நிறை இருக்கு, ரெண்டு நிரல். அப்போ மூணு இன்டு ரெண்டு. அப்போ இந்த மூணையும் இந்த மூணையும் அடிச்சிடலாம். அப்போ பெருக்க முடியும். ரெண்டு ஒன்றா இருக்கு, பெருக்க முடியும். அப்போ நம்ம எப்படி பெருக்கிறது ஞாபகம் இருக்கா? எப்படி பெருக்கணும்? ஏழு வடிவில் அணிகளுடைய பெருக்கல் ஏழு வடிவில் நடக்கணும். அப்போ ஏழு வடிவில் எப்படி பெருக்கலாம் என்பதை நல்லா கவனிச்சுக்கணும். அப்போது ரெண்டு இன்டு ரெண்டு தானே? அப்போ ரெண்டு ஏழு படுக்க கிடைமட்டமாக வரணும். இங்கே ஒரு ஏழு, இங்கே ஒரு ஏழு, இங்கே ஒரு ஏழு, இங்கே ஒரு ஏழு, அவ்வளோதான்பா. இப்போ இந்த அஞ்சு ரெண்டு ஒம்பது, இந்த ஒன்று ஒன்று அஞ்சு, இதை முதல்ல மேலே பெருக்கணும். அஞ்சு ரெண்டு ஒம்பது ஒன்று ஒன்று அஞ்சு. அடுத்து அஞ்சு ரெண்டு ஒம்பது ஏழு ரெண்டு ஒன்று, இந்த செங்குத்து ஏழு ரெண்டு மைனஸ் ஒன்று. அடுத்தது ஒன்று ரெண்டு எட்டு, அடுத்து ஒன்று ஒன்று அஞ்சு, அடுத்தது ஒன்று ரெண்டு எட்டு ஏழு ரெண்டு மைனஸ் ஒன்று. இதை பெருக்கி போடணும். முதல்ல அஞ்சையும் ஒன்றையும் பெருக்கணும், ரெண்டையும் ஒன்றையும் பெருக்கணும், ஒம்பது அஞ்சையும் பெருக்கணும். ஐ ஒன்று அஞ்சு, அப்புறம் ஈர் ஒன்று ரெண்டு, முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, இது ஒரு ஜோடி. அடுத்து இந்த ஏழுக்கு வருவோம். ஐ ஏழு முப்பத்தஞ்சு, ஈ ரெண்டு நாலு, ப்ளஸ் ஒம்பது இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒம்பது. அப்போ இதை அழிச்சிடணும், ப்ளஸ் கிடையாது, மைனஸ் ஒம்பது. இங்கே ஒரு ஒன்றா ஒன்று, ஈரொன்று ரெண்டு, எண்ணஞ்சு நாற்பது. அடுத்து ஒரு ஏழு ஏழு, ஈரெண்டு நாலு, எட்டு ஒன்று எட்டு, மைனஸ் எட்டு. ஒரு ஏழு ஏழு, ஈரெண்டு நாலு, மைனஸ் எட்டு. இப்போ அந்த அணியை முடிச்சிடறோம். இப்போ இதை கூட்டி இந்த பக்கம் போடணும். கூட்டினா என்ன வருது? அஞ்சை ரெண்டையும் கூட்டுங்க, இந்த இடத்துல கூட்டுங்க. அஞ்சை ரெண்டையும் கூட்டினா ஒம்பது, ஒம்பது நாற்பத்தஞ்சு கூட்டினா ஐம்பத்தி நாலு. அடுத்து முப்பத்தஞ்சு நாலையும் கூட்டினா முப்பத்தி ஒம்பது, மைனஸ் ஒம்போதுக்கு முப்பத்தொம்போதுக்கு ஒம்பது போனால் முப்பது. அடுத்து ஒன்று ரெண்டையும் கூட்டினா மூணு, மூணு நாற்பதையும் கூட்டினா நாற்பத்தி மூணு. அடுத்து ஏழு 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 நாலையும் கூட்டினா பதினொன்று, பதினொன்றுக்கு எட்டு போனால் வந்து மூணு. இது என்னதுன்னா ஏபி. அதுக்கடுத்து நான் எல்ஹெச்எஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க? ஏபி டிரான்ஸ்போர்ட் கேட்டிருக்காங்க, அப்படித்தானே? ஏபி நம்ம ஏபி கண்டுபிடிச்சி இப்போ அதை டிரான்ஸ்போஸ் பண்ணுவோம். ஏபி எப்படி டிரான்ஸ்போஸ் பண்ணுறது அப்படின்னா ஏபி டிரான்ஸ்போஸ் அப்படின்னா ஏபியை நிரல் நிறை மாற்றிடணும். ஐம்பத்தி நாலு முப்பதை இந்த இருக்குல்ல, ஐம்பத்தி நாலு முப்பதை இப்படி செங்குத்து எழுதிடணும். ஐம்பத்தி நாலு முப்பது. அடுத்தது நாற்பத்தி மூணு மூணு இப்படி செங்குத்து எழுதிடணும். இது வந்து ஈக்குவேஷன் ஒன்று எல்ஹெச்எஸ். அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? B transpose A transpose. BA transpose பண்ணணும் தானே? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? பிஏ டிரான்ஸ்போர்ட் பண்ணணும். பி எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது அப்படின்னு முதல்ல முதல்ல பி எழுதிக்க ஒன்று ஏழு ஒன்று ரெண்டு அஞ்சு ஒன்று பி எழுதிக்கிடுவோம். ஒன்று ஏழு ஒன்று ரெண்டு அஞ்சு ஒன்று, அஞ்சு மைனஸ் ஒன்று நினைக்கிறேன், பார்ப்போம். அஞ்சு மைனஸ் ஒன்று. இப்போ நம்மளுக்கு என்ன வேணும்? இது பி அணி, பி டிரான்ஸ்போர்ட் வேணும். அப்போ நான் என்ன செய்யணும்? தலைமாற்றி போடணும். தலைமாற்றி போட்டால் என்ன செய்யும்? இந்த இருக்குல்ல நிரல் பகுதி, அது நிறைய ஆயிரும். ஒன்று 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 அஞ்சுங்கிறது இப்படி படுக்கை விஷமாக வந்து செங்குத்தாக இருக்குது, இப்படி வந்து கிடைமட்டமாக வந்து. அடுத்தது ஏழு ரெண்டு ஒன்று ஏழு ரெண்டு மைனஸ் ஒன்று இப்படி வந்து ஏழு ரெண்டு மைனஸ் ஒன்று, இது பி தான். அடுத்து ஏ, ஏ என்னது சொல்லுங்க? ஏ வந்து என்னது? அஞ்சு ரெண்டு ஒம்பது ஒன்று ரெண்டு எட்டு.
ஏ வந்து அஞ்சு ரெண்டு ஒம்பது ஒன்று ரெண்டு எட்டு. இப்போ நம்ம என்ன செய்யலாம்? ஏ டிரான்ஸ்போர்ட் கண்டுபிடிக்கலாமா? ஏ டிரான்ஸ்போர்ட் என்ன? கிடைமட்டமாக உள்ள செங்குத்தாக மாற்றணும். அஞ்சு ரெண்டு ஒம்பது, அடுத்து ஒன்று ரெண்டு எட்டு. இப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த ரெண்டையும் பெருக்கணும். ஏன்னா கணக்கில் எப்படி கேட்டிருக்க ஆர்ஹெச்எஸ் பாருங்க, பி டிரான்ஸ்போர்ட் அப்புறம் என்னது ஏ டிரான்ஸ்போர்ட், இந்த ரெண்டையும் பெருக்கணும். இப்போ பெருக்கலாமா? பெருக்கணும் என்ன நடக்கும்னு பார்க்குமா? Therefore therefore R H S தானே கண்டுபிடிக்க போகிறோம். R H S B transpose A transpose is equal to ஒன்று ஒன்று அஞ்சு ஏழு ரெண்டு மைனஸ் ஒன்று பெருக்கல் அஞ்சு ஒன்று ரெண்டு ரெண்டு ஒம்பது எட்டு. இந்த ரெண்டையும் பெருக்கணும். எப்படி பெருக்கணும்? ஏழு மாதிரி பெருக்கணும், ஞாபகம் இருக்கா? அப்போ என்னம்மா? அப்போ ஏழு மாதிரி பெருக்கிடலாம். இந்த இருக்குல்ல, இந்த நிரலையும் இந்த நிறையையும் எழுதிக்கணும். அடுத்தது அந்த நிறை. அப்போ ஒன்று ஒன்று அஞ்சு அஞ்சு ரெண்டு ஒம்பது. அடுத்தது ஒன்று ஒன்று அஞ்சு ஒன்று ரெண்டு எட்டு. அடுத்த நிரல் கீழே கீழே உள்ள நிறை ஏழு ரெண்டு மைனஸ் ஒன்று அஞ்சு ரெண்டு ஒம்பது. அடுத்து ஏழு ரெண்டு மைனஸ் ஒன்று, அடுத்த நிரல் ஒன்று ரெண்டு எட்டு. ரெண்டையும் பெருக்க போகிறோம். பெருக்கி எழுதும்போது கரெக்டாக எழுதணும். மொதல் உறுப்பையும் மொதல் உறுப்பையும் பெருக்குங்க. ஒன்னையும் அஞ்சு, இங்கே உள்ள அஞ்சையும் பெருக்குங்க. ஓரஞ்சு அஞ்சு, ஓரண்டு ரெண்டு, ஐயொம்பது நாற்பத்தஞ்சு. அப்போ அஞ்சு ரெண்டு நாற்பத்தஞ்சு. அடுத்து இந்த ஏழுக்கு வாங்க, ரெண்டாவது ஏழுக்கு. இந்த ஏழுக்கு வரலாமா? ஒன்று ரெண்டு ஐஎட்டு நாற்பது.
ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் நாற்பது. அடுத்து இந்த ஏழுக்கு வாங்க, மூணாவது ஏழுக்கு ஏழஞ்சு நாற்பது முப்பத்தஞ்சு இரண்டு நாலு மைனஸ் ஒம்பது, முப்பத்தஞ்சு நாலு மைனஸ் ஒம்பது. அடுத்து இந்த ஏழுக்கு வாங்க, ஏழு ஒன்று ஏழு இரண்டு நாலு மைனஸ் எட்டு, ஏழு ஒன்று ஏழு இரண்டு நாலு மைனஸ் எட்டு. இப்போ இதை கூட்டுவோம். அஞ்சு ரெண்டையும் கூட்டினா ஏழு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு ஏழையும் கூட்டினா ஐம்பத்தி ரெண்டு. இங்கே நாற்பது ரெண்டு நாற்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு நாலையும் கூட்டினா முப்பத்தி ஒம்பது, முப்பத்தொம்போதுக்கு ஒம்பது போனால் முப்பது, ஏழை நாலையும் கூட்டினா பதினொன்று, பதினொன்றுலேருந்து எட்டை கழிச்சா மூணு. சரியா? சரி, இப்போ செக் பண்ணி பார்ப்போம். ஐம்பத்தி ரெண்டு வருதா? இந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கேன்பா. அஞ்சு ரெண்டையும் கூட்டினா ஏழு, நான் ஏழை நாற்பத்தஞ்சையும் கூட்டினா ஐம்பத்தி ரெண்டு தான் வரும். அப்போ எல்ஹெச்எஸ் கவனிங்க, ஈக்குவேஷன் ஒன்று, இது ஈக்குவேஷன் ரெண்டுன்னு வச்சுக்கிட்டோமா. ஈக்குவேஷன் ஒன்றை கவனிங்க, ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு முப்பது மூணு. ஈக்குவேஷன் ரெண்டை கவனிங்க, ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு முப்பது மூணு. சரியா? அப்போ ரெண்டு எப்படி இருக்கு? ஒன்றா இருக்கா? ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து நம்ம என்ன செய்யணும்? இதை எழுதி இதை A B transpose equal to B transpose என்பதை சரிபா என்பது சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு எழுதுகிறோம். என்பது சரிபார்க்க என்பதுங்கிற தூரத்துக்கு என்பது சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு எழுதுகிறோம். ரொம்ப சிம்பிள் கணக்கு தான், அணிகளுடைய பெருக்கல் கணக்கு தான். ஒரு சின்ன மிஸ்டேக் பட்டதுனால ரெண்டு தப்பாயிடுச்சு. என்பது சரிபார்க்கப்பட்டது. சரியா? இப்போ நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, சரி, இப்போ இந்த கணக்கு நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா உங்கள் ஹோம்ஒர்க் நோட்டில் செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.